நீங்க ரொம்ப அறிவா இருக்கலாம். ஆனா உங்க மனசு உங்க கண்ட்ரோல்ல இல்லைன்னா உங்க வாழ்க்கை உங்க கண்ட்ரோல்ல இருக்காது. இது Chanakya சொன்னது. இந்த உலகத்துல ரொம்ப பவர்ஃபுல்லான ஆயுதம் என்ன? கூர்மையான வாளும் இல்ல, பணமும் இல்ல, உங்க மைண்ட் தான். ஆனா நம்ம எல்லாரும் நம்ம மைண்ட நமக்கு எதிரா யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். பயம், கோபம், ஆசை, வெறுப்பு. இது நம்ம மைண்ட நம்ம கையில இருக்க விடாது. Chanakya அவர்கள் ஒரு சாதாரண மனுஷன் இல்ல. அவர் ஒரு கிங் மேக்கர். அவர் ரூல் பண்ணல, ரூல் பண்ண வைக்கிறாரு. இந்த வீடியோல Chanakya follow பண்ண மைண்ட் டிசிப்ளின் சீக்ரெட் ரூல்ஸை பார்க்க போறோம். யாரும் சொல்லாத ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த வீடியோ முடியும் போது நீங்க மைண்ட் அளவு சேம் பர்சனா இருக்க மாட்டீங்க. சரி, இதெல்லாம் சொல்ற Chanakya யாரு? Chanakya ஒரு மாங்க். ஆனா அவர் வீக் இல்ல. அவர்கிட்ட பேலஸ் இல்ல, Army இல்ல, வெப்பன் இது எதுவுமே இல்ல. ஆனா அவர்கிட்ட ஒரு ஸ்ட்ராங் வெப்பன் இருந்தது. அது அவரோட டிசிப்ளினான மைண்ட். என் மனசு என்கிட்ட கட்டுப்பாட்டுல இருந்தா இந்த உலகத்துல என்ன யாராலையும் தோக்கடிக்க முடியாதுன்னு. Chanakyaக்கு இது தெரிஞ்சிருந்தது. மனசு ஜெயிச்சவன் தான் உலகத்தையும் ஜெயிப்பான்னு. சரி, மைண்ட் டிசிப்ளின்னா என்ன? மைண்ட் டிசிப்ளின்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கணுமா? என்ன நினைக்கணும், எப்ப நினைக்கணும், எப்படி ரியாக்ட் பண்ணணும், இத நம்ம நல்லா கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சா போதும். Chanakya சொன்னாரு, நீங்க உங்களுக்கு நடக்கிற எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சா உங்க வாழ்க்கை உங்க கையில இருக்காது. மைண்ட நம்ம கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சா இன்சல்ட் வந்தா சைலண்டா இருப்போம். லாஸ் வந்தா அதுல இருந்து லேர்ன் பண்ணுவோம். சக்சஸ் வந்தா ஹம்பிளா இருப்போம். இந்த மைண்ட டிசிப்ளினா வச்சுக்கிறத பத்தி
7 ரூல்ஸ்ல Chanakya சொல்லியிருக்காரு.
Rule 1, silent is power. Chanakya சொன்னாரு, எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டாம். நம்ம சொசைட்டில ஒரு தப்பான பிலீஃப் இருக்கு. சைலண்டா இருந்தா வீக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனா Chanakya சொன்னாரு, சைலண்டா இருக்கிறவன் வீக் இல்ல, அவன் இன்டெலிஜென்ட். நீங்க எல்லாத்துக்கும் பேசுனா என்ன நடக்கும்? உங்களோட தாட்ஸ் எல்லாருக்கும் தெரியும். உங்களோட எமோஷன் வெளியில தெரியும். உங்களை ரீட் பண்றது ரொம்ப ஈஸியா இருக்கும்.
ஆனா நீங்க சைலண்டா இருந்தா நீங்க என்ன யோசிக்கிறீங்கன்னு யாருக்கும் தெரியாது. நீங்க எப்ப ஆக்ட் பண்ணுவீங்கன்னு யாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. இதுதான் அதோட பவர். Chanakya சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், எனிமிக்கு தேவை இன்ஃபர்மேஷன். நீங்க அதிகமா பேசுனா நீங்களே உங்க வீக்னஸ ரிவீல் பண்ணிருவீங்க. சைலண்டா இருந்தா உங்களை யாரும் ஈஸியா மேனிப்புலேட் பண்ண முடியாது. உங்களை யாரும் எமோஷனலா யூஸும் பண்ண முடியாது. உங்களை யாரும் அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. சைலண்டா இருக்கிற பவரை ரொம்ப பேர் புரிஞ்சிக்க மாட்டாங்க. இது ரொம்ப முக்கியம். சைலண்டா இருக்கிறது நான் பயந்து பேசாம இருக்கிறதுன்னு அர்த்தம் இல்ல. சைலண்டா இருக்கிறதுனா தேவையில்லாத இடத்துல பேசாம இருக்கிறது. கரெக்ட் மொமெண்ட்டுக்கு வெயிட் பண்றது. பேசுனா வேல்யூ இருக்கணும்னு தெரிஞ்சு பேசுறது. ரைட் டைம்ல பேசுறது தான் இன்டெலிஜென்ட். Chanakyaவோட இந்த ரூல் என்ன சொல்லுது? உங்களோட நெக்ஸ்ட் மூவ எல்லாருக்கும் தெரியாம இருக்கணும்னு. நீங்க என்ன பிளான் பண்றீங்கன்னு எல்லாத்துக்கும் அனௌன்ஸ் பண்ணா கிரிட்டிசைஸ் வரும், நெகட்டிவிட்டி வரும், டிஸ்ட்ராக்ஷன் வரும். ஆனா நீங்க சைலண்டா ஒர்க் பண்ணா சக்சஸ் தான் ஃபர்ஸ்ட் பேசும். Chanakya ஒரு எக்ஸாம்பிள் சொன்னாரு. பாம்பு சைலண்டா இருக்கும், ஆனா அது வீக் இல்ல. அட்டாக் பண்ண மொமெண்ட்ல தான் அது தன்னோட பவரை காட்டும். சேம் தான் நீங்களும். எல்லாத்துக்கும் பேசாம இருங்க. எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம். எல்லாருக்கும் புரியவும் வேண்டாம். சைலண்டா இருக்கிறவங்களுக்கு மைண்ட் கண்ட்ரோல்ல இருக்கும், எமோஷனல் ஸ்ட்ரென்த் இருக்கும், ஸ்ட்ராட்டஜிக் திங்கிங் இருக்கும். Rule number 2, control your tongue. Chanakya சொன்னாரு, நாக்கு தான் பல பேரை அழிக்குது. யோசிச்சு பாருங்க, வாழ்க்கையில ரொம்ப பெரிய சந்தோஷமும் ரொம்ப பெரிய அழிவும் ஒரு சின்ன வார்த்தையினால தான் நடக்குது. கோபத்துல நம்ம என்ன பண்றோம்? கோபம் வந்த உடனே யோசிக்க மாட்டோம். வார்த்தை வாயிலிருந்து வந்துரும். அதுக்கப்புறம் தான் மைண்டே யோசிக்க ஆரம்பிக்கும். அப்ப நம்ம சொல்ற வார்த்தை நமக்கு கண்ட்ரோல் இல்ல. ஒரு வார்த்தை ஒரு ரிலேஷன்ஷிப்பை பிரேக் பண்ணும், ஒரு ஜாபை போகடிக்கும், ஒரு நல்ல பேரை டிஸ்ட்ராய் பண்ணும். இதெல்லாம் பெரிய ஆயுதம் இல்ல, நம்ம நாக்கு தான். Chanakya இத தான் சொன்னாரு. பேச தெரிஞ்ச எல்லோரும் அறிவாளி இல்ல. பேசாம இருக்க தெரிஞ்சவன் தான் அறிவாளி. மைண்ட் டிசிப்ளின்னா சைலண்டா இருக்க தெரியறது மட்டும் இல்ல.
பேசுற முன்னாடி ஒரு நிமிஷம் யோசிக்கிறது உங்களை பெருசா மாத்தும். ஒரு சிம்பிள் ரூல் இருக்கு. பேசுற முன்னாடி உங்களுக்கு நீங்களே மூணு கேள்வி கேட்டுக்கணும். ஃபர்ஸ்ட், இது தேவையா? நிஜமாவே இந்த வார்த்தைய பேசணுமா? ரெண்டாவது, இது சரியா? இது உண்மையா? இல்ல கோபத்துல வந்த வார்த்தையா? மூணாவது, இது இப்பவே பேசணுமா? இல்ல கொஞ்ச நேரம் கழிச்சு பேசலாமா? இந்த மூணு கேள்விக்கும் பதில் இல்லைன்னா சைலண்டா இருங்க. சைலண்டா இருக்கிறது கோழைத்தனம் இல்ல. அதுதான் செல்ஃப் கண்ட்ரோல். உங்களை யாரு வேணா ப்ரொவோக் பண்ணலாம். ஆனா அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்றதா இல்லையான்னு உங்க கையில தான் இருக்கணும். நினைச்சு பாருங்க, நீங்க ஒரு வார்த்தை பேசாம இருந்தா நீங்க தோத்து போகல. நீங்க வீக் இல்ல. நீங்க ஸ்ட்ராங். Chanakya அவர்கள் சொன்ன ஒரு அல்டிமேட்டான உண்மை இது. உன் வாய் உனக்கு அடிமையா இருக்கணும். நீ உன் வாய்க்கு அடிமையா ஆகக்கூடாது. இந்த ரூலை ஃபாலோ பண்ணுனா ரிக்ரெட்ஸ் கம்மியாகும், ரெஸ்பெக்ட் அதிகமாகும், மைண்ட் காம் ஆகும். நெக்ஸ்ட் டைம் கோபம் வரும்போது பேசுறத நிறுத்துங்க. ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க. அந்த அமைதி தான் உங்க power. Rule 3, detach from emotion. Chanakya சொன்னாரு, உன்னை ரொம்ப சந்தோஷமா வைக்கிறவங்க உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்தவும் வைப்பாங்க. இதோட உண்மையான அர்த்தம் என்ன? நம்மளோட சந்தோஷமும் துக்கமும் மற்றவங்களோட கையில இருக்கக்கூடாதுன்னு. நம்ம லைஃப்ல என்ன நடக்குதுன்னு தெரியுமா? யாரோ ஒருத்தன் நல்லா பேசுனா நம்ம மனசு ஹாப்பியா இருக்கும். அதே ஆளு இன்னொரு நாள் இக்னோர் பண்ணா நம்ம மனசு பிரேக் டவுன் ஆகும். இதுதான் எமோஷன் அட்டாச்மெண்ட். எமோஷனா அட்டாச் ஆகுறவங்க சீக்கிரமா ஹர்ட் ஆகுவாங்க, சீக்கிரம் முடிவெடுப்பாங்க. அதுக்கப்புறம் ரிக்ரெட். Chanakya இதுதான் சொன்னாரு. எமோஷன்ல டிசிஷன் எடுக்காத, அப்சர்வ் பண்ணு, ரியாக்ட் பண்ணாத. எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. எல்லாத்துக்கும் கோபப்படணும்னு தேவையில்லை. நீ ரிக்ரெட் பண்ற நிமிஷத்துல தான் உன் பவர் வெளியே போகுது. உதாரணமா சொல்றேன். யாராவது உன்னை இன்சல்ட் பண்ணுனா, வீக் மைண்டா இருந்தா உடனே கோபம் வரும். உடனே ஒரு பதில். அந்த சுச்சுவேஷன் இன்னும் மோசமா ஆகும்.
ஸ்ட்ராங் மைண்ட் இருந்தா சைலண்ட், அப்சர்வ் பண்ணுவீங்க. கரெக்ட் டைம்ல கரெக்ட் ரெஸ்பான்ஸ் இருக்கும். டிட்டாச் ஆகிறதுனா ஹார்ட்லெஸ் ஆகிறது இல்லை. டிட்டாச் ஆகிறதுனா எல்லாத்தையும் மனசுக்குள்ள எடுத்துக்காம வெளியில இருந்து பார்க்கிற மாதிரி பார்க்கணும். Chanakya மைண்ட் செட் இதுதான். நீ யாராலையும் ரொம்ப ஹாப்பியா ஆகாத, யாராலையும் ரொம்ப சேடும் ஆகாத. ஏன்னா எக்ஸ்ட்ரீம் ஹாப்பினஸும் டேஞ்சர், எக்ஸ்ட்ரீம் சேட்னஸும் டேஞ்சர். ரியல் பவர் எங்க இருக்குன்னா காமான மைண்ட், நியூட்ரல் திங்கிங், டிலேட் ரியாக்ஷன்ல தான் இருக்கு. நீங்க எமோஷ்னலா ரியாக்ட் பண்ணாம அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்ச நாள்ல இருந்து மேனிப்புலேட் ஒர்க் ஆகாது, ப்ரொவொகேஷன் ஒர்க் ஆகாது, டிராமாவும் ஒர்க் ஆகாது. Rule number 4, daily self talk. Chanakya daily பண்ற ஒரு ஹேபிட், என் மனசோட நான் பேசுவேன். ஏன் தெரியுமா? ஏன்னா நம்ம மனசு எதை அடிக்கடி கேக்குதோ அதையே நம்ப ஆரம்பிச்சிடும். நம்ம லைஃப்ல ஒரு ட்ரூத் இருக்கு. நீ யாரோட அதிகமா பேசுறியோ அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் தான் உன் மேல அதிகமா இருக்கும். அந்த நபர் யாரா இருக்கணும்? நீங்க தான். நீ தினமும் உன் மனசுக்குள்ள என்ன பேசுற? என்னால முடியாது, நான் அன்லக்கி, எல்லாத்துக்கும் நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி? இந்த வேர்ட்ஸ் எல்லாம் உன் மனச வீக் ட்ரைனிங்க பண்ணுது. Chanakya சொன்னார், வெளி எதிரிய விட உள் எதிரி தான் டேஞ்சரஸ்னு. அந்த உள் எதிரி யாரு? நெகட்டிவ் செல்ஃப் டாக் தான். மைண்ட் டிசிப்ளினா இருக்க ஸ்டார்ட் ஆகுற இடம் எது? தாட்ஸ்ல இருந்து தான். ஆக்ஷன்ல இல்ல, ரிசல்ட்ல இல்ல. நீ உன் மைண்டுக்கு என்ன சொல்றியோ அதுக்கே திசையும் மாறும். அதனால தான் Chanakya டெய்லியும் செல்ஃப் டாக் ப்ராக்டிஸ் பண்ணாரு. அவர் மனசுகிட்ட இப்படி பேசுவாராம், நான் ஸ்ட்ராங், நான் கண்ட்ரோல்ல இருக்கேன், நான் பயப்பட மாட்டேன்னு. இது மோட்டிவேஷனல் டயலாக் இல்ல, இது மைண்ட் ட்ரைனிங். ஜிம்முக்கு பாடியை ட்ரெயின் பண்ற மாதிரி செல்ஃப் டாக்ல மைண்டை ட்ரெயின் பண்ணணும். மார்னிங் எழுந்ததும் 2 நிமிஷம் மட்டும் போதும். மிரர் முன்னாடி நிக்கணும்னு அவசியம் இல்லை. மைண்டுக்குள்ள பேசினாலே போதும். ஸ்லோவா கிளியரா சொல்லணும். நான் ஸ்ட்ராங், இந்த ப்ராப்ளம் டெம்பரவரி, நான் எல்லாத்தையும் காமா ஹேண்டில் பண்ணுவேன்.
என்னால முடியும். டெய்லி ரிப்பீட் பண்ணுனா உங்க மைண்டுக்கு இது கமாண்டா ஆகிடும். செல்ஃப் டாக்னா ஃபேக் பாசிட்டிவா பேசுறது கிடையாது. ரியாலிட்டியில இருந்து மாறக்கூடாது. பட் ஃபியருக்கு பவர் கொடுக்க கூடாது. ப்ராப்ளம் இருக்கு, ஓகே. ஸ்ட்ரெஸ் இருக்கு, ஓகே. ஆனா மைண்ட் கிட்ட சொல்லுங்க, நான் கண்ட்ரோல் இழக்க மாட்டேன்னு. இதுதான் discipline. Rule number 5, ignore insults. Chanakya சொன்னாரு, உன்னை வெறுக்கிற வார்த்தைகளை நீ மனசுக்குள்ள வச்சா அவங்க தான் ஜெயிப்பாங்க. இன்சல்ட்னா என்ன? இன்சல்ட்னா யாரோ நம்ம மேல எறிகிற ஒரு வார்த்தை. அது ட்ரூ இல்ல, அது பவரும் இல்ல, அது சிம்பிளான ஒரு டெஸ்ட். லைஃப்ல உங்க குரோத்தை ஸ்டார்ட் ஆகும்போது உங்க மேல ஸ்டோன்ஸ் எறிகிற மாதிரி வார்த்தைகள் வரும். ரீசன் சிம்பிள் தான். நீங்க மூவ் பண்ணிட்டே போறீங்க, அவங்க ஸ்டாக்னேஷன்ல இருக்காங்க. இன்சல்ட் இக்னோர் பண்றது கோழைத்தனம் இல்ல, இது ரொம்ப முக்கியம். சைலண்டா இருந்தா, ரிப்ளை பண்ணாம இருந்தா பல பேர் சொல்லுவாங்க, பயந்துட்டான், வீக்கா இருக்காங்கன்னு. Chanakya கிளியரா சொல்லியிருக்காரு, எல்லா சண்டைக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணா உன் மைண்ட் பேட்டில் ஃபீல்ட் ஆகும். எல்லா வார்த்தைக்கும் ரியாக்ட் பண்ணுனா உன் எனர்ஜி லீக் ஆகும். திங்க் பண்ணுங்க, ஒரு டாக் ரோட் சைட்ல கொலைச்சிட்டே நிக்குது. நீங்க அது கூட போய் சண்டை போடுவீங்களா? இல்ல நீங்க நடந்து போவீங்களா? Because உங்க டெஸ்டினேஷன் முக்கியம். அது பார்க்கிங் இல்ல. அதே தான் இன்சல்ட்டும். இன்சல்ட் வந்தா மைண்ட்ல இப்படி பேசணும்: இது என் லெவலுக்கு தேவையில்லை, இது என் ஜேர்னிக்கு டிஸ்ட்ராக்ஷனு. ரிப்ளை கொடுத்தா நானும் அதே லெவலுக்கு இறங்கிடுவேன். Ignorance is self respect. Insult accept பண்ணினா என்ன நடக்கும்? மைண்ட் டிஸ்டர்ப் ஆகும், ஃபோக்கஸ் போகும், ஸ்லீப் போகும், குரோத் ஸ்லோ ஆகும். யாரு ஜெயிப்பாங்க? இன்சல்ட் பண்ணவங்க தான். இக்னோர் பண்ணா என்ன நடக்கும்? காமா இருப்போம், கண்ட்ரோல் இருக்கும், பவர்ஃபுல் ஃபீலிங் வரும், குரோத் ஃபாஸ்டா ஆகும். யாரு ஜெயிப்பாங்க? யாரு ஜெயிப்பாங்க? நீங்க தான். Chanakya mind set: எனக்கு தேவையில்லாத வார்த்தைகள் என் மனசுக்குள்ள என்ட்ரி கிடையாதுன்னு. இது பிராக்டிஸ். ஒரு நாள்ல வராது. ஆனா டெய்லி பண்ணா உங்க பர்சனாலிட்டி சேஞ்ச் ஆகும். என்ன கீழே இறக்க ட்ரை பண்ற வார்த்தைகளை நான் இக்னோர் பண்ணும்போது தான் நான் மேலே ஏறுறேன்.
ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களோட எனர்ஜியை உங்க குரோத்துக்கு யூஸ் பண்ணுங்க, இன்சல்ட்ஸ்க்கு இல்ல. Rule number 6, pain is training. சாணக்கியர் சொன்னாரு, வலி வந்தா அதிலிருந்து ஓடாதீங்க. நாம சாதாரணமா என்ன பண்ணுவோம்? கஷ்டம் வந்தா உடனே கேள்வி கேட்போம். ஏன் எனக்கு மட்டும்? நான் என்ன தப்பு பண்ணேன்? ஆனா சாணக்கியர் மைண்ட் செட் வேற. அவர் சொல்ல வந்தது இது: பெயின் பனிஷ்மெண்ட் இல்ல, அது உங்களுக்கு ட்ரைனிங். பெயின் உங்களை என்ன பண்ணுது? வலி உங்களை வீக் ஆக்காது, வலி உங்களை ஷார்ப் ஆக்கும். ஒரு கத்தியை எடுத்துக்கலாம். அதை ஷார்ப் பண்ணணும்னா அதை அடிச்சு, உரசி, தீயில போட்டு அதுக்கப்புறம் தான் அது ஷார்ப்பா ஆகும். அதே மாதிரி தான் நீங்களும். உங்க லைஃப்ல ரிஜெக்ட் ஆன பெயின், ஃபெயிலியர் பெயின், சைலண்டா கஷ்டப்படுற பெயின், இது எல்லாமே உங்களை அழிக்க வரல, உங்களை அப்டேட் பண்ண தான் வந்திருக்கு. பெயின் வந்ததும் எமோஷனல் ஆகி உடையக்கூடாது. Chanakya சொன்ன 3 ஸ்டெப்ஸ். இது எனக்கு எதுக்கு? இந்த கொஸ்டின் வேஸ்ட். அதுக்கு பதிலா இது எனக்கு என்ன கத்துக் கொடுக்குதுன்னு கேளுங்க. பெயின் ஒரு டீச்சர், அவரு சைலண்டா பாடம் சொல்லி தருவாரு. ரெண்டாவது, ரியாக்ஷன் இல்ல, அப்சர்வேஷன். பெயின் டைம்ல உங்க மவுத் கண்ட்ரோல்ல இருக்கும், உங்க ஆங்க்ரியும் கண்ட்ரோல், நீங்க எடுக்கிற டிசிஷனும் கண்ட்ரோல்ல இருக்கும். இதுதான் மைண்ட் டிசிப்ளின். நீங்க உடனே ரியாக்ட் பண்ணிட்டீங்கன்னா பெயின் வின் ஆயிடும். நீங்க காமா அப்சர்வ் பண்ணுனா நீங்க ஸ்ட்ராங்கா இருப்பீங்க. பெயின்ல தான் டிசிப்ளின் அதிகமா பில்ட் ஆகும். ஈஸி டேஸ்ல கேரக்டர் பில்ட் ஆகாது. ஹார்ட் டேஸ்ல தான் பேஷண்ட் வரும், செல்ஃப் கண்ட்ரோல் வரும், கிளாரிட்டி வரும், மென்டல் ஸ்ட்ரென்த் வரும். அதனால தான் ஸ்ட்ராங் பீப்புளுக்கு லைஃப் ஈஸியா இல்லை, லைஃப் டஃப், ஆனா அவங்க டஃபர். Chanakya அவர்களோட பவர்ஃபுல் ஸ்டேட்மெண்ட்: கஷ்டத்துல பயந்து ஓடுறவன் எப்போதும் சாதாரணமா தான் இருப்பான். அதே கஷ்டத்தை ட்ரைனிங்கா எடுக்கிறவன் ராஜாவா மாறுவான். பெயின் உங்களை அழிக்க வந்த எனிமி இல்ல, பெயின் உங்களை உருவாக்க வந்த கோச். அதனால கோச் கிட்ட ட்ரைனிங் எடுத்துக்கோங்க. Rule number 7, long term vision. Chanakya ஒரு விஷயம் ரொம்ப கிளியரா சொன்னாரு. இன்னைக்கு சந்தோஷம் வேணும்னா நாளைக்கு அமைதியா இருக்கணும். நாளைக்கு பவர் வேணும்னா இன்னைக்கு கொஞ்சம் கஷ்டத்தை அனுபவிக்கணும். Chanakya ஷார்ட் டேர்ம் ஹாப்பினஸ்க்கு வேல்யூ கொடுக்கல, இன்ஸ்டன்ட் சந்தோஷம் அது ஸ்வீட் பாய்சன் மாதிரி. சாப்பிட சாப்பிட நல்லா இருக்கும். ஆனா ஸ்லோவா உங்க லைஃப வீக் பண்ணும். அவரு ஃபோக்கஸ் பண்ணது லாங் டேர்ம் விக்டரிக்கு தான். இன்னைக்கு சந்தோஷம் இருக்க வேண்டாம். இன்னைக்கு பார்ட்டி, இன்னைக்கு கம்ஃபர்ட், இன்னைக்கு எஸ்கேப், இதெல்லாம் ஈஸி பாத். ஆனா Chanakya கேக்குற கேள்வி என்ன? 5 இயர்ஸ் கழிச்சு நீ யாரா இருக்கணும்? பவரோட இருக்கணுமா? ரெஸ்பெக்டோட இருக்கணுமா? யாரும் இக்னோர் பண்ண முடியாத பொசிஷன்ல இருக்கணுமா? அதுக்கு இன்னைக்கு சாக்ரிஃபைஸ் தேவை. இன்ஸ்டன்ட் ப்ளஷரை ரிஜெக்ட் பண்றது. ஃபோனை ஸ்க்ரால் பண்ணலாம், லேசியா படுத்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலான்னு தள்ளி போடலாம். ஆனா ஃபியூச்சருக்கு இது ஒரு சாபக்கேடு. ஸ்ட்ராங் மைண்ட் என்ன பண்ணும்? ஃபியூச்சரை சூஸ் பண்ணும். Chanakya சொன்ன மாதிரி இன்னைக்கு நீ கண்ட்ரோல் பண்ற ஒரு அவர் உன்னை நாளைக்கு கண்ட்ரோல் பண்ண யாரும் இருக்க மாட்டாங்க. ஜிம்முக்கு போறது கஷ்டம், படிக்க உட்கார்றது கஷ்டம், டிசிப்ளினா இருக்கிறது கஷ்டம். ஆனா வீக்கா இருக்கிறது லைஃப் டைம் கஷ்டம். இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ கம்ஃபர்ட்டா இருந்தா ஸ்ட்ரகிள் லேட்டரா நடக்கும். இப்போ டிசிப்ளினா இருந்தா பவர் லேட்டரா நம்ம கையில இருக்கும். Chanakya கிங்ஸ ரெடி பண்ணுனாரு. அவரு கிங்ஸ் கிட்ட ஃபர்ஸ்ட் சொன்னது என்ன தெரியுமா? உனக்கு இன்னைக்கு சிரிப்பு தேவையில்ல, உனக்கு நாளைக்கு ராஜாங்கம் தேவைன்னு. நீங்களும் அதே தான் செய்யணும். ஒரு சிம்பிள் ஹேபிட்டை இந்த மொமெண்ட்ல ரிஜெக்ட் பண்ணுங்க. ஒரு டிஸ்ட்ராக்ஷனை இந்த செகண்ட்லயே கட் பண்ணுங்க. அப்போதான் மைண்டுக்கு மெசேஜ் போகும், நான் எமோஷனா வாழ மாட்டேன், விஷனோட வாழுவேன்னு. இந்த வீடியோ இங்க முடிஞ்சுது. ஆனா உங்க டிரான்ஸ்ஃபர்மேஷன் இங்க தான் ஆரம்பம். உங்க ஒரு சப்ஸ்கிரைபும் கமெண்ட்ஸும் தான் இந்த உண்மையை இன்னும் பல மனசுக்கு போக காரணமா இருக்கும். மனதை ஜெயிக்கிற பயணம் இங்க முடிவடையல, இங்க தான் ஆரம்பம்.